Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். S, P K L twelve auction date வந்துச்சு. ரெண்டு விஷயம் தெரிஞ்சிச்சு ஆல்ரெடி. என்ன தெரிஞ்சுது? ரீகேட்டகரி லிஸ்ட் தெரிஞ்சிச்சு, யார் ஏ பிசின்னு. அப்புறம் முக்கியமானது ஆக்ஷன் டேட் தெரிஞ்சிச்சு, மே முப்பத்தொன்று அண்ட் ஜூன் ஒன்று. எஸ், ஏன் பழைய கதையை சொல்கிறேங்கிறீங்களா? இல்லை சொல்கிறேன், வீடியோ போட்டேன், யாரும் பார்க்க மாட்டேங்க, போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டு சொல்லுங்கள். வெறும் டேட்டை மட்டும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ரைட், அது இருக்கட்டும். சரி, இப்போ என்ன சொல்ல போகிறேன்? நிறைய பேர் கேட்டுட்டாங்க, அந்த பெங்கால் வாரியர் கோச்சை பற்றி பேசுங்க சார், நீங்கள் பாட்டு பேசாமல் இருக்கீங்க, அவர் பாட்டு போயிட போகிறாரு திரும்பன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. எனிவே, வியூஸ் போதோ இல்லையோ, யார் யார் கேட்குறாங்களோ எல்லாம் நாங்கள் வீடியோ போடுவோம். எங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பக்கத்து வீடு எதிர் வீடு எல்லா இடத்துலையும் போய் ப்ரொமோட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம். நீங்களும் யங்ஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஸ்டாலே இருக்கீங்க எப்போதும். ஸோ do it, share பண்ணி விடுங்க, சேனலை வளர்த்தி விடுங்க. ரைட், கோச்சுக்கு வருவோமா? எஸ், கோச்சு ஃபஸ்ட்டு பெங்கால் வாரியர் ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்துடலாம். ஒரு வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்காங்க அவங்க பிகேஎல் செவனில். ஆமாம், டபங் டெல்லிட்ட ஜெயிச்சாங்க தேர்ட்டி நைன் தேர்ட்டி ஃபோர், அஞ்சு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். அதில் என்ன ஒரு பியூட்டினா, மணிந்தர் சிங் இன்ஜூர் ஆகிட்டார், ஃபைனல் அவர் விளையாடல, did not play. எதிர் டீமில் வந்து நவீன் எக்ஸ்பிரஸ் இருந்தார். அவர் வந்து மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அந்த சீசனுக்கு. முந்நூற்றி மூணு பாயிண்ட் எடுத்தார் இருபத்தி மூணு மேட்ச்சில். ஆனால் அந்த இடத்துல வந்துட்டார்ல ஃபாசலோட ஃப்ரெண்டு யார், அதான் நபி பக்ஷ், சூப்பர் டென் எடுத்துட்டார். அதனால ஜெயிச்சிட்டாங்க அவங்க ஃபைனல். பெங்கால் வாரியர் கப்பு ஜெயிச்சாங்க அந்த மேட்ச் தேர்ட்டி நைன் தேர்ட்டி ஃபோரில். அதில் பத்து பாயிண்ட்டு நபி பக்ஷ். இவ்வளோக்கு நவீன் எக்ஸ் பதினெட்டு பாயிண்ட் அந்த மேட்ச்சில். இவர் இருந்தார் சச்சின் தன்வர், நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரா யார், இவர் தான் C C R sixty six Chandran Ranjith, அவர் இருந்தார் அந்த மேட்ச்சில். ரெண்டு பாயிண்ட் எடுத்தார் அந்த ஃபைனலில். நவீன் கூட விளையாண்டார் டபங் டெல்லியில். என்ன வேலை அவர் பக்கம் இருக்கட்டும். இதில் அதே டோர்னமெண்ட்டில் நம்பர் ஒன் ரைடர் வந்து பவன் ஷெராவத் பெங்களூர் புல்ஸுக்கு விளையாண்டார். முந்நூற்றறுபது பாயிண்ட் இருபத்தி நாலு மேட்ச்சில். அவங்க செமிஃபைனலில் தோத்துட்டாங்க டபங் டெல்லிட்ட ஃபார்ட்டி ஃபோர் தேர்ட்டி எயிட்டில். இவ இவன் தான் அந்த செமிஃபைனலில் அவரும் பதினெட்டு பாயிண்ட் எடுத்தார் நம்ம பவன் ஷெராவத். இதில் வந்து என்ன தெரியுது, நீங்கள் முந்நூற்றி அறுபது பாயிண்ட்டோ மூவாயிரத்தி அறநூறு பாயிண்ட்டோ டிஃபெண்டர் வின் you tournament. கிரிக்கெட்டில் நான் சொல்கிற மாதிரி தான், bowlers win you tournament, defence தான் ரொம்ப முக்கியம். அஃப்கோர்ஸ் இனஃப் பாயிண்ட் இருந்தால் தான் டிஃபெண்டர் டிஃபெண்ட் பண்ண முடியும். த்ரீ சிக்ஸ்டி எயிட் செமிஃபைனலில் போயிட்டாங்க பாருங்க, அவங்க தோத்துட்டாங்க. அதுதான் சொல்ல வரேன், டிஃபென்ஸ் வின் you டோர்னமெண்ட்டுன்னு. ரைட், இது அவங்க ஹிஸ்ட்ரி. இப்போ ஜாகிரஃபிலாம் விட்டுருவோம், இப்போ வருவோம் ப்ரெசென்ட்டுக்கு. ஹெட் கோச்சை செலக்ட் பண்ணியிருக்காங்க நவீன் குமார். அவர் ஒரு பெரிய லெஜண்ட், ஹரியானாலேருந்து ஒரு ஹரியானா ஹரிக்கன். எனக்கு ஒருத்தர் தெரியும், யார் தெரியுமா? கபில் தேவ். யா, வேர்ல்ட் கப் நம்ம ஜெயிச்சு கொடுத்தது அவர் தான் ஃபஸ்ட்டு. அது வரைக்கும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, இதெல்லாம் ஒரு டீமான இந்தியன் கிரிக்கெட் டீமை சொல்கிறேன். ஒரு ஹெட்டிங் மட்டும் சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நைன்டீன் எயிட்டி த்ரீ செமிஃபைனல் நடக்கும்போது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து லார்ட்ஸில் அங்கே உள்ள இங்கிலாந்து நியூஸ் பேப்பர்லாம் என்ன போட்டிருந்தாங்கன்னா, England gets easy passage to finals அப்படின்னு. அதாவது ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க இந்தியா டன்னு. அந்த பேப்பரை கொண்டு வந்து ஸ்ரீகாந்த், கவாஸ்கர், சந்தீப் பட்டேல் முன்னாடி போடுவாராம் கபில் தேவ். அது பாரு என்ன போட்டிருக்காங்க பாரு நம்மளை பற்றின்னு, ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்கன்னு மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காரு கபில் தேவ் அங்கே. அப்போ எனர்ஜி கிளம்பிச்சு பாருங்க பசங்களுக்கு. செமிஃபைனல் ஜெயிச்சது இல்லாமல் இங்கிலாண்டையும் அடிச்சுட்டு வெஸ்ட் இண்டீஸை ஜெயிச்சுட்டு கப்பு ஜெயிச்சுட்டு வந்துட்டார் அவர். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எல்லாமே ஒரு மோட்டிவேஷன்லாம் என்ன பேசுகிறீங்க, என்ன விதத்தில் பேசுகிறீங்கன்னு. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், நமக்கு பிடிச்ச டீச்சர் வந்து சொன்னால் எந்த விஷயம் இருந்தாலும் மண்டையில் ஏறும். அந்த மாதிரி தான் இந்த கோச் ஒருத்தர் எடுத்திருக்காங்க நவீன்குமார். அப்படி தான் கபில் தேவ் அவங்க என்ன சொல்லி கப்பு ஜெயிச்சார், அதே மாதிரி நவீன்குமார் வந்திருக்காரு.
அவர் ஹரியானா, அதே மைண்ட் செட்டு. அவர் நிறைய மேஜர் டோர்னமெண்ட் ஜெயிச்சிருக்காருங்க. ஆஸ் அ பிளேயராக, ஆஸ் அ கோச்சாக gold medalist. Tenth Asia South Asian Games two thousand சிக்ஸில் gold medalist, fifteenth Asian Games two thousand சிக்ஸில் மெடலு, செ வேர்ல்டு கப் ரெண்டாவது வேர்ல்டு கப் டூ தௌசண்ட் செவனில் க ஜெயிச்சப்ப இருந்தார். அப்புறம் செகண்ட் இண்டோர் ஏஷியன் கேம்ஸ் ரெண்டாயிரத்தி ஏழு, இதெல்லாம் பதினெட்டு வருஷம் முன்னாடி கதை சொல்கிறேன், அதுலேயும் அவர் ஜெயிச்சார், அவர் இருந்தார். அப்புறம் கோச்சாக இருக்கும்போது அவரோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ability to get best from the பிளேயரா. ஒரு பிளேயர், யங் பிளேயர்ட்ட வந்து எப்படி அவங்ககிட்ட, இப்போ தோனி எப்படி எல்லா இடத்துலையும் ஃபெயில் ஆகி வந்து இங்கே நல்லா விளையாடுவாங்க. அஷிஷ் நெஹ்ரா ஆகட்டும், ஹர்பஜன் ஆகட்டும், மொயின் அலி, சிவம் டூபே, லிஸ்ட்டு போட்டால் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ அவர் வந்து நல்லா ட்ரெயின் பண்ணுவாராம், is very good in that. அதனால் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் இந்தியன் நேவிக்கே கோச் பண்ணியிருக்காரு டீமுக்கு. அது மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அவங்க அந்த டீமுக்கு வேறு கோச் பண்ணியிருக்காரு. அண்ட் அவர் சொன்னார் அப்பாயிண்ட் ஆனதுக்கப்புறம், and I am honoured to join Bengal Warriors, இன்னும் எக்ஸைட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, எனக்கு நிறைய டைம் இருக்குது, இன்னும் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக அதுக்குள்ளே டீமை ரெடி பண்ணிவிடுவேன், என்னோட வேலை என்ன, வாரியர் will become சாம்பியன்ட்டார் டக்குன்னு. ஆமாம், Bengal Warrior will become champion. இவ்வளோ கான்ஃபிடென்ட் பாருங்கள். வின்னிங் மைண்ட் செட் இருக்குது இவர்கிட்ட, fighting spirit, quality, good mentor to young players, அதான் ரொம்ப முக்கியம். இவரை பற்றி கூட நான் போட்டேன் பாருங்க, நரேந்திர கண்டோலெல்லாம். இனிமேல் தான் ஒன்றும் போனஸ் எப்படி எடுக்கணும், ஒரு டுப்கி எப்படி எடுக்கணும், அதெல்லாம் சொல்லி தரணும், நடுவார் எல்லாம் தேவையில்லை. Fine tuning, self start, kick start scooter, அது மாதிரி தான் ஃபைன் டியூனிங். அதில் ரொம்ப பயங்கர இன்னும் நல்ல ஃபைன் டியூனிங் பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு you know very good person, very good you know sports person. அதனால் கண்டிப்பாக அவர், ஏன்னா போன சீசன் ரொம்ப மோசமாக விளையாண்டாங்க அவங்க. நமக்கு பின்னாடி நம்ம பரவாயில்ல, நைன்த் ரேங்கு, இவங்க டென்த் ரேங்கு, ஃபார்ட்டி ஒன் பாயிண்டில், ஆமாம் பிகேஎல் லெவனில். ஸோ அதனால தான் இவ்வளோக்கும் போன சீசன் ஃபசல் இருந்தார் அறுபத்தி மூணு பாயிண்ட், மணிந்தர் சிங் நூற்றி ரெண்டு பாயிண்ட். மணிந்தர் சிங் இன்ஜுரி வேறு போன சீசன் கொஞ்சம் பதினஞ்சு மேட்ச் தான் விளையாண்டார். நிதிஷ்குமார், அங்கே ஒரு நிதிஷ்குமார் இருக்கார் தமிழ் தலைவர், அவர் ஒரு அறுபத்தொரு பாயிண்ட் இருபத்தி ரெண்டு மேட்சில் டிஃபெண்டர். மயூர் கதம் அவர் ஒரு ரைட்டு கவர் முப்பத்தி நாலு பாயிண்ட் பதினேழு மேட்ச்சில். எஸ் விஸ்வாஸ் அவர் ஒரு ரைடர் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் பதிமூணு மேட்ச்சில். பிரணாப் ராணே அவர் ஒரு ரைடர் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் பதினாலு மேட்ச். நல்ல டீம் தான் இருந்தது, பட் இருந்தாலும் பின்னாடி போயிட்டாங்க. ஏன்னா சரியான மென்டர், சரியான கோச் இல்லை, அதான் மெயின் ரீசன். அப்படி தான் சொல்ல முடியும், என்ன பண்ண முடியும். இவ்வளோ பெரிய பெரிய சுல்தானுங்க அவர், டிஃபென்ஸில் கிங் ஃபசல். மணிந்தரை பற்றி கேட்கணுமா? நான் பத்து பேர் வேணும் அவரை தள்ளுறதுக்கு. ஆனால் சும்மா சொல்ல வருது, அபிஷேக்லாம் பயங்கரமாக ட்ரை பண்ணார் பிகேஎல் நைனில். அப்ரிஷியேட் நம்ம அபிஷேகை, ரத்தம்லாம் ஊற்றுச்சு ஒரு நிறுத்தும் போது. ஆமாம், ஸோ அவரெல்லாம் இருந்தே தோத்துட்டாங்க பாருங்கன்னா. இப்போ யார் ரிட்டர்ன் பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ண நமக்கு இன்னும் தெரில. இது இப்போ இந்த பேர்லாம் சொன்னல, இதில் இப்போ தெரியும் யார் இருப்பா யார் இருக்க மாட்டாங்கன்னு. ஒன்று நிச்சயம், பெங்கால் வாரியர் டீம் இருக்கும். ரெண்டு நிச்சயம் இந்த கோச் இருப்பார் நவீன்குமார். அப்பப்போ அப்டேட் பண்ணிவிடுவோம். நீங்கள் கேட்டனால நான் அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் பார்க்க வைங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா, பிடிக்கலன்னா நோ ப்ராப்ளம், டிஸ்லைக் போட்டால் கூட நோ ப்ராப்ளம். பிடிச்சிருந்தா கிவ் your comment. போய் பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.